Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க பொருட்களை மட்டுமே வச்சு weight loss எப்படி பண்ணுறதுன்ற சீரீஸ் தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதோட கண்டினியூட்டியாக இன்றைக்கி டே தேர்ட்டீன் மெனு பார்த்துடலாம். இந்த மெனு weight loss diabetics இல் இருக்கவங்க டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் fifty percent fruits and vegetables, twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும். மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து காஞ்ச செம்பருத்தி இதழ்களை போட்டு ஒரு செம்பருத்தி டீ ரெடி பண்ணி குடிக்க போகிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் விட்டிங்கனாவே டீ ரெடி ஆகிடும். கொதித்த தண்ணியை வடிகட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டான செம்பருத்தி பூ டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரிசியே சேர்க்காத சிறுதானிய இட்லி தோசை மாவு ரெடி பண்ணியிருந்தேன். இது நான் நேற்றே போட்டிருந்த மாவு எப்படி அரைக்கிறதுன்னு. இது நியூ வியூவர்ஸ் யாராவது பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கான ரெசிபி தான். நான் சொல்கிற சிறுதானியம் எல்லாமே அரை அரை கப் எடுத்துக்கோங்க. முதல்ல கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ் ஹாஃப் கப் எடுத்துக்கிட்டேன். வெள்ளைச்சோளம் அரை கப், வரகரிசி அரை கப், சாமை அரை கப், குதிரவாளி அரை கப், சிவப்பரிசி அரை கப், திணை அரை கப், கருப்பு கவுனி அரை கப், மாப்பிள சம்பா அரை கப், அரை கப் கோதுமை சம்பா ரவை, முக்கால் கப் உளுந்தும் கால் கப் அளவில் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நாலுலேருந்து அஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி அலசி எடுத்துக்கோங்க. ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சுடுங்க. காலையில் எல்லாம் இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கும். இதை மறுபடியும் ஒரு வாட்டி அலசி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவில் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மாவு இந்த மாதிரி ரெடியாகி வந்துடும். இதை வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் போல் விட்டுடுங்க. அப்போ தான் புளிச்சு வரும். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதில் அப்படியே நம்ம வழக்கமாக தோசை இட்லி போடுற மாதிரி சுட்டு எடுக்க வேண்டியது தான். இன்றைக்கி நான் மார்னிங்குமே இட்லி தான் போட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டு இட்லி, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு வச்ச சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவில் மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பழம் சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டுட்டு ஃபைனலாகவும் இட்லியும் சட்னியும் சாப்பிடுங்க. ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிடாதீங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு கிருணி பழம், அதாவது முலாம் பழம் இருந்தது. அதில் வந்து எதுவுமே சேர்க்காம ஜூஸாக சேர்த்துட்டு கூடவே சியா சீட்ஸு, அதுக்கப்புறம் சப்ஜா விதைகள்லாம் நான் ஊற வச்சுருந்தேன். அதையும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பாதாம் அண்ட் நட்ஸ் போட்டு குடிச்சிட்டேன். அவ்வளோதான், என்னோட மிட் மார்னிங் ஸ்நாக் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. சம்மர் சீசனுன்றதுனால நிறைய ஜூஸாக நான் எடுத்துப்பேன். லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் ஊற வச்சு வடித்த ப்ரௌன் ரைஸ் எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சுடுங்க. அப்போ தான் அதோட நச்சுத்தன்மையெல்லாம் போகும். முக்கால் கப் அளவில் சாம்பார், ஒரே ஒரு ஆம்லேட் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பெரிய கப் நிறைய பீன்ஸ் கேரட் பொரியல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பீன்ஸ் கேரட் பொரியல் சாப்பிட்டு முட்டை சாப்பிட்டு ஃபைனலாக ரைஸ் சாப்பிடுங்க.
ஈவினிங் வந்து காஃபி இல்லைனா டீ அரை கப்பு சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. நைட்டு டின்னருக்கு சிறுதானிய இட்லி தோசை மாவை வச்சு ஒரே ஒரு தோசை போட்டுட்டு கொஞ்சமாக சாம்பார், மதியம் வச்ச சாம்பாரே எடுத்திருக்கேன். அவ்வளோதான் டின்னர். போஸ்ட் டின்னருக்கு அப்புறம் சியா சீட்ஸை இந்த மாதிரி தண்ணியில் கலந்து ஒரு அரை கப் போல் குடிச்சிட்டு படுத்துப்பேன். இது இல்லைனாலும் நீங்கள் வந்து ஓம தண்ணியும் குடிக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். என்னோடய மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லேயும் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. எனக்காக நீங்கள் பண்ண வேண்டியது like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.